எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் எனக்கு இந்த அளவுக்கு கேவலமாக வரவேற்பு தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் ஆல்ரெடி என் டிரைவர்கிட்ட சொன்னேன், ஏன்டா இந்த நாட்டுக்கு வரதான் செய்யணுமா, பேசாமல் வேறு எங்கேயாவது போயிடலாமே அப்படின்னு. இல்லை, இந்த இடத்துல தான் இன்றைக்கி ரா நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே நானும் கொஞ்சம் யோசித்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, எதிர்பார்த்ததை விட முட்டாள் மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு. நீங்கள் எல்லோரும் புரிஞ்சிருக்கோங்க, எலிமினேஷன் சேம்பரில் ஒரே ஒரு பெஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் தான் இருக்கார். அந்த பெஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் வேறு யாருமே கிடையாது, நான் தான். நான் ஒரு சோஷியல் மீடியா செலிப்ரிட்டி, நான் ஒரு ஐகானிக், நான் தான் டபிள்யூடபிள்யூ ஐகானிக்னு கூட சொல்லலாம். நான் இந்த முறை கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்று கோடி ரோட்ஸ் கூட ரெசல்மேனியாவில் மோத போகிறேன். கோடி ரோட்ஸுக்கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரெசல்மேனியாவில் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி வாய முடியல. அந்த இடத்துக்கு CM Punk வந்துட்டார். வரும்போதே சிஎம் பாங்கை கலாச்சிட்டு, ஏய் உனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கா, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன செலிப்ரிட்டியாக பார்க்கும்போது உனக்கு உண்மையிலேயே வேதனையாக இருக்கா, எதுக்கு இப்போ வந்து நான் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்கு CM Punk பார்த்தீங்கன்னா, நான் பாரு, எனக்கு எந்த விதமான பொறாமையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எலிமினேஷன் சேம்பரை பற்றி தான் பேசுறதுக்காக வந்தேன், நான் அதில் ஒரு கண்டென்டராக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. ஓ, நீ எலிமினேஷன் சேம்பரில் இருக்கியா, அப்போ கண்டிப்பாக நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன். நீ வந்து ராயல் ரம்புக்கு முன்னாடி என்னை பற்றி தப்பாக பேசுன, கெவின் ஓவன்ஸை பார்த்து கெவின் ஓவன்ஸ் நீ லோகன் பாலை பீட் பண்ணதில்லைன்னு, ஆனால் நான் வந்து உன்னை ராயல் ரம்பில் எலிமினேட் பண்ணேன், நீ என்கிட்ட தோத்ததே இல்லைன்னு சொன்னேன். இதே போல் இந்த தடவை நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கை பார்த்து, CM Punk நீ ஒரு ஒஸ்ட் ரெஸ்லர், நீ மட்டும் இல்லை, John Cena, Seth Rollins, Drew McIntyre எல்லாருமே ஒரு கீழ்த்தரமான ரெஸ்லர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது CM Punk சொல்கிறாரு, மற்றவங்களை பற்றி உனக்கு என்ன தெரியும், லெஜெண்ட்ரியை பற்றி என்ன தெரியும், லெகசியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஜான் சீனா அவன் இருபத்தி மூணு வருடமாக இந்த ரெஸ்லிங் கேரியரில் இருக்கிறான். நான் டபிள்யூடபிள்யூடைய லெஜண்ட், உன்னோட செலிப்ரிட்டின்னு சொல்கிறாங்களா, இல்லை ஒரு ஒஸ்ட்டு செலிப்ரிட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் முன்னாடி நீ பார்க்கும்போது என்ன எல்லாருமே தி லெஜண்ட் CM பங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் நான் அச்சீவ் பண்ணாத விஷயமே இல்லை, எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிட்டேன். ஆனால் நீ ஒரு கற்றுக்குட்டி, ஒரு கற்றுக்குட்டியாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிற. நீ சொல்கிற நான் ஃபுல் டைமராக ரெஸ்லிங்க்கு வந்திருக்கிறேன், சண்டை போடுவேன், ஸோ எல்லார் மக்களையும் அட்ராக்ட் பண்ணுவேன், இங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்டுப்பார், நீ ஒரு நல்ல செலிப்ரிட்டின்னு கேட்டால் இல்லை, உன்னை யாருக்குமே பிடிக்காத நீ ஒரு ஒஸ்ட்டு செலிப்ரிட்டி.
அண்ட் லோகன் பால், எலிமினேஷன் சேம்பரில் நீ இருக்கிற, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீ ராயல் ரம்பிள் என்ன எலிமினேட் பண்ணதுக்கு நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன். அந்த வேதனை உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி தான் நீ ஏற்றுக்கொள்ள போகிற அப்படின்னு தெரில. பட் நான் எலிமினேஷன் சேம்பரில் உன்னுடைய எலிமினேஷன் என் கையில் தான். மேபி அது ஜான்சனா கையால் கூட இருக்கலாம், அல்லது சர் ரோலன்ஸ் கையால் கூட இருக்கலாம். எல்லாருடைய பார்வையும் முன்ன நோக்கி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பேச பேச கடுப்பு ஏற்றிக்கிட்டே இருக்காரு போல இருக்குது. லோகன் பால் கொஞ்ச நேரம் பார்த்தாரு. திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரில, சிஎம் பங்க ஒரு கன்னத்துலேயே ஸ்லாப் போட்டுட்டாங்க, அரைஞ்சிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் எஸ்கேப் ஆயிட்டாரு. கண் இமைக்கும் நேரத்தில் அரைஞ்சிட்டு ஓடிட்டாரு. சிஎம் பங்க் கண்ணில் மாட்டாமல் ஓடிட்டாரு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தார், சிஎம் பங்க் தவிர்த்து விட்டுருப்பாரு. பட் ஆனால் சிஎம் பங்கையே அரைஞ்சிட்டு இன்றைக்கி ஓடிட்டாரு. இன்றைக்கி சிஎம் பங்கையே அரைஞ்சாலும் கண்டிப்பாக சிஎம் பங்க் எதுக்கு பனிஷ்மெண்ட் ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்.